அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம், விசுவாவசு வருடம், ஆடி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம், மங்களகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுக்கு உகந்த நாளான வியாழக்கிழமை. இந்த நாள் சிம்ம ராசிக்கு சாதகமா பாதகமா? இந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யாரு? இதோட அந்த நாளுடைய சிறப்பு என்ன? இந்த நாள் எந்தெந்த விஷயங்களுக்கு உகந்தது? இப்படி எல்லாத்தையும் தெள்ள தெளிவா தெரிஞ்சுப்போம். இதோட இன்னைக்கு உத்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. முக்கியமா கோபதாபங்களை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. இது வந்து ஆடி மாதம் அப்படிங்கிறது மற்ற மாதங்கள் மாதிரி சாதாரணமா இல்லை. ஏதோ ஒரு பண்டிகை ரெண்டு பண்டிகை வந்துட்டு போகும் அப்படின்னு இந்த மாதம் முழுக்கவே அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதம். குறிப்பா இந்த ஆடி மாதத்துல நிறைய நல்லது வந்து செய்ய மாட்டாங்க. கல்யாணம், காது குத்து இந்த மாதிரி சுபகாரியங்களை செய்ய மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதம் முழுக்கவே தெய்வங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட மாதம். இந்த மாதம் சிறப்பானது. இதுல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு இன்னும் அதிகமான சிறப்பு உண்டு. ஓகேங்களா? ஸோ அதை வந்து வெள்ளிக்கிழமை நாள், அதாவது நாளைய தினத்துல பார்க்கலாம். பட் இன்னைக்கு பொதுவா ஆடி முதல் நாள்ல இருந்து இந்த மாதம் முழுக்கவே நீங்க அம்மனை அதிகமா வழிபாடு செய்யலாம். பிரச்சனைகள் தீரணும், வாழ்க்கையில எல்லா நலனும் கிடைக்கணும், இந்த மாதிரி இருக்கிறவங்க கஷ்டங்கள் தீரணும், தொல்லைகள் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், தீராத நோய் தீரணும், கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை, கணவரால பிரச்சனை, இப்படி அக்கம் பக்கம் இருக்கிற பிரச்சனை, சொந்த பந்தங்களால பிரச்சனை, பிரச்சனை அப்படின்னு ஒண்ணு இருந்தா உங்களுக்கான வழிபாடுங்கிறது ராகு கால வேலையில அம்மனுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த பிரச்சனைகள் தீரும். இதுவே வாழ்க்கை சிறப்பா அமையணும், வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கணும் இப்படின்னு நினைக்கிறீங்களா? மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிறீங்களா? நாளைய தினத்துல சுக்கிர ஓரையில வீட்டுல விளக்கேற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. அம்மா நாளைய தினம் நான் எப்படி வந்துட்டு வீட்டுல பூஜைகள் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகாலையில எழுந்து வீட்டுல கூடிய எல்லா தெய்வ படங்களையுமே சுத்தம் பண்ணி, வீட்டையும் சுத்தம் பண்ணி, நம்ம வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு புதுசா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த மலர்களால அலங்காரம் பண்ணி வீட்டுல தீப தூப ஆராதனை காட்டி அம்மன் பாடல்களை ஒலிக்க செய்யும். இதோட நாளை தினம் கட்டாயம் வீட்டுல உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்தே ஆகணும். முடிஞ்சா பக்கத்துல தான் இருக்கு என்னுடைய குலதெய்வம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா போயிட்டு வாங்க. குடும்பத்தோட போயிட்டு வர்றது சிறப்பு. எல்லாத்துக்கும் மேல போகிறப்போ மண்டை வெல்லம் இருக்கு இல்லைங்களா, வெல்லம், அந்த வெல்லத்தை வாங்கிட்டு போய் உங்க குலதெய்வ கோயிலுக்கு கொடுங்க. பிரசாதம் செய்யறப்போ இதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு கொடுங்க.
அது உங்களுக்கு வீட்டில் நீங்கள் வந்து இனிமையான நிகழ்ச்சிகள் வந்து தடைப்பட்டு போகுது, சுபகாரியங்கள் எதுவுமே நடக்கலைன்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வெல்லம் நீங்கள் கொடுக்கறதுனால வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனிமையாக கைக்கூடி வரும். இதோட உங்களால் முடிஞ்சதுன்னா நாளைய தினத்தில் ஒரு ஏழு பேருக்கு உணவு தானம் வாங்கி கொடுங்க. உணவு கொடுக்க முடியல அப்படின்னா உங்களால் முடிஞ்ச பொருளுதவி ஏதாவது செய்யலாம். அதுவும் முடியலன்ற பட்சத்தில் டீ, பால் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்கறது சிறப்பு. குறிப்பாக நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த தானம், பரிகாரம் எல்லாமே வந்து இல்லாத ஏழப்பட்ட மக்களுக்காக தான் இருக்கணும். அதுதான் பரிகாரம், அதுதான் தெய்வங்களுக்கு பிடிச்சமானது. சரிங்களா? இல்லை சொந்தக்காரர் கொடுக்குறேன், தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குறேன், இதெல்லாம் செல்லுபடியாக. தெரியாதவங்களுக்கு செய்யறது தான் பரிகாரம், உதவி. அதுதான் தெய்வம் வந்து ஏற்றுக்கும். அதை மனசுல வச்சுக்கோங்க. சரிம்மா, இந்த நாள் தொடக்கம் சூப்பராக இருக்கு. இதோட இந்த நாள் வியாழக்கிழமை இல்லையா, மங்களகரமாக மஞ்சள் எடுத்து அதிகமாக பயன்படுத்துங்க. பெண்கள்லாம் வந்து மஞ்சளை, ஆண்களாக இருந்தாலும் சரி, மஞ்சள் எடுத்து நெத்தியில இட்டுக்கிறது சிறப்பு. இதோட பெண்கள் வந்து தலையில மஞ்சள் நிற பூக்களை சூடிக்கோங்க. ரொம்ப அம்சமா இருக்கும். தெய்வ அம்சம் உங்களை வந்து சேரும். சரி, இப்ப இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசிக்காரங்க காலையிலே வழக்கமான பணிகளில் மட்டுமே ஈடுபடுங்க. புதுசாக அதை பண்றேன் இதை பண்றேன் எதுவும் வேணாம். இல்லை அப்படிதான் பண்ணி தான் ஆகணும், ரொம்ப நாள் திட்டம் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா புதிய முயற்சிகள்ல கவனம் தேவை. அதே போல உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெளியிடங்கள்ல சாப்பிட்றதை தவிர்க்கணும். இல்லை கட்டாயம் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னாக்க பழம், பால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து எடுத்துக்கோங்க, உணவை வேணாம். அதே போல பிள்ளைகளால சில பிரச்சனைகள் ஏற்படுங்க. அவங்க விஷயத்துல பொறுமையை கடைபிடிக்கணும். அதே போல அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்க வேலையில இருந்த நெருக்கடிகள் குறையும், உற்சாகமா காணப்படுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களை இன்னைக்கு அழகா சமாளிச்சிருவீங்க. அதே போல உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள்கிட்டயுமே போதுமான ஒத்துழைப்பு இருக்கும். இதோட இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சிலர் வந்து உங்களை சீண்டி பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. டேய் போங்கடா வேலையை பார்த்துக்கிட்டு, போம்மா வேலையை பார்த்துட்டு அப்படிங்கிற மாதிரி யார் என்ன மாதிரி உங்களை கோபதாபங்களை கொண்டு வந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஏமாத்துறதுக்காக முயற்சி பண்ணாலும் சரி, இல்லை ஒரு மாதிரி உங்களை ஏளனமாக பேசினாலும் சரி, எதுக்குமே செவிசாய்க்காதீங்க. பெருசாக அவங்க செய்யக்கூடிய விஷயத்துக்கு ரியாக்ஷன் பண்ணாதீங்க. ஓகேவா? அதே போல் உணர்ச்சி வசப்படக்கூடாது, கத்தக்கூடாது. இதுதான் நான் முன்னாடியே சொல்லிட்டு கோபதாபங்களை கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். அதே போல் குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. என்னம்மா சொல்கிற, குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் மொதல் எதிரியாக நிற்கிறாங்க. சும்மா எடுத்துக்கலாம் கோபக்காரன் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. நான் எதுக்கு கோவப்படுறேன், எதனால வீட்டில் இவ்வளோ கஷ்டம் நிற்கிது, அது வந்து யாரையுமே புரிஞ்சுக்கிறதுக்கு ரெடியாக இல்லை. ஆனால் தேவையை பூர்த்தி பண்ணணும்னு மட்டும் நிற்கிறாங்கம்மா. இதை வந்து சிம்மராசி யோசிக்கிற விஷயம்தான். இருந்தாலும் இன்னைக்கு நீங்கள் கத்துறதுனாலையோ இல்லை அவங்க கிட்ட வந்து புரிய வைக்க ட்ரை பண்ணுறதுனாலையோ ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரியா? அமைதியாக இருங்க, அதுவே சரியாயிடும். அதே போல் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய சரக்குல போராடியாவது விற்று தீர்த்துருவீங்க. இதோட உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரிங்கிட்ட ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். வேலை சுமை அப்படிங்கிறது கொஞ்சம் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கிற மாதிரி உணர்வீங்க. அதே போல் எதை செய்யறதாலும் சரி யோசிச்சு செய்யணும். இதோட மறைமுக எதிர்ப்புகளால கொஞ்சம் மனக்கலக்கம் ஏற்படும்.
யாரா என்னடா பண்றீங்க, நமக்கு யார் எதிராக இருக்காங்கன்னு தெரிஞ்சாவது சமாளிக்கலாமே, இப்படிலாம் கூட யோசிப்பீங்க. பெருசா தெரிஞ்சு பண்ணாலும் சரி, இல்லை தெரியாம யாராவது உங்களுக்கு கஷ்டங்கள் கொடுத்தாலும் சரி, அதை இன்னைக்கே வந்து பெருசா யோசிக்காதீங்க. சரி செய்யணும்னு முயற்சி பண்ணாவே அது இன்னும் உங்களுக்கு வந்து சங்கடம் கொடுக்கும். அதே போல வீடு மாத்தலாம் அப்படின்ற சிந்தனையிலும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிங்க கொஞ்சம் கெடுபடியா இருப்பாங்க. கெடுபடியே வந்து அதிகமா கொடுப்பாங்க. இவனுக்கு வேற வேலை இல்லை, இவளுக்கு வேற வேலை இல்லைன்ற அளவுக்கு நமக்கே எரிச்சல் கொடுப்பாங்க. ஆனா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடியவங்க. அவங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி. ஆனா இன்னைக்கு நீங்களே ஆதங்கப்பட்டு பேசக்கூடிய அளவுக்கு சில தொந்தரவுகள் வரும். அதே போல இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முக்கியமான நபர்களை யாராவது நான் பார்க்கணும் செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. இல்லை போறீங்க பார்த்து தான் ஆகணும் அப்படின்னா அவங்கிட்ட அமைதியை கடைப்பிடிங்க. அவங்க என்ன பேசினாலும் சரி ஊன் காட்டிக்கோங்க, அப்படியே ஆகட்டும் சாமி அப்படிங்கிற மாதிரி. இதோட இன்னைக்கு சிம்மராசி ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுப்பீங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு. எனவே இன்னைக்கு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். முறையற்ற வழிகள்ல பணம் வரலாம். உறவுகளுக்கிடையே மனக்கசப்பு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோபத்தை குறைச்சிட்டுனாக்கா ரொம்ப ரொம்ப நல்லது. நினைக்கிறதெல்லாம் நடந்து விட்டா தெய்வம் எதுக்குடா அப்படிங்கிற மாதிரி நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கும். அதை வந்து பெருசா யோசிக்காதீங்க. என்னம்மா எதையுமே வந்து கண்டுக்காத யோசிக்காத அமைதியாரு அப்படின்னு சொல்றீங்கன்னா சந்திரன் உள்ள உட்காந்துருக்காரு. சந்திராஷ்டமம் அப்படின்னாவே நமக்கு நம்ம பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தாலும் வீணா வம்பு வழக்குல வந்து நம்மளை இழுக்கும். வாடா சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடான்ற மாதிரி. அதெல்லாம் அமைதியா இருந்துருவோமே, ஓகேவா? அதே போல பிற்பகலுக்கு மேல உங்க வாழ்க்கையில புதிய திருப்பங்கள் ஏற்படும். தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. தொழில் வந்து அபிவிருத்தியான திட்டங்களை இன்னைக்கு வந்து செயல்படுத்த போறீங்க. அன்னையருடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. மேலும் இன்னைக்கு எதை செய்யறதாலும் சரி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யறது நல்லது. வண்டி வாகனத்தால சுகம் குறையும். இதோட வண்டி வாகனங்களை பயணம் பண்றப்போ ஹெல்மெட் போட்டுக்கோங்க, பிரேக் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோங்க, பெட்ரோல் டீசல் இருக்கா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை முன்னெச்சரிக்கையா பண்ணுங்க. வேகத்தை குறைச்சிக்கோங்க, விவேகமா செயல்படுங்க, விழிப்புணர்வோட செயல்படுங்க. அதே போல எதிர்பார்த்த தனவரவு இருக்கும். சுகமும் பாக்கியமும் விருத்தியாகும். புதிய உற்சாகம் கண்டிப்பா இருக்கும். பகைவர்கள் விலகி ஓடுவாங்க. மனைவியின் வழியில முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். குழந்தைகள் மீது அன்பும் பாசமும் பெருகும். சோம்பலை விட்டு சுறுசுறுப்பா இயங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. படிப்புல மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அதிக கவனம் தேவை. அலட்சியம் இல்லைனாக்க இன்னைக்கு வந்து சாதகமான நாள் தான். தொழிலை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளை தள்ளி போட்டுக்கோங்க. இன்றைய பொறுத்த வரைக்கும் தொழில் மட்டும் இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் சரி பண விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும். மேலும் உடைய செயல்பாடுகள்ல சற்று கவனம் கூடுதலா வச்சுக்கோங்க. அரசு காரியங்கள்ல சிந்தித்து செயல்படுங்க. நெருக்கமானவர்களால அலைச்சல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தனம் சார்ந்த உதவிகளால தாமதம் உண்டாகும். விவேகத்தோட நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நல்ல மதிப்பு ஏற்படும். அதிகாரிகள் கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பொறுமை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பான நாள் தான். இருந்தாலும் சொந்த பந்தங்களால வம்பு வழக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்களே உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யார்கிட்டயுமே இன்னைக்கு வாயை கொடுத்து வம்பு இல்லை வழக்கு வாங்கிக்காதீங்க.
மற்றபடி உங்களோட பண தேவைகள் பூர்த்தியாகும். ஒரு சில விஷயங்கள் நீ நினைச்ச மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீ திட்டமிட்டு செயல்படணும். அதை அழகா பொறுமையா எதிர்பார்த்துட்டு இருக்கணும். இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இன்னைக்கு தொழில் வந்து வளர்ச்சி இருக்குதுங்க. இருந்தாலும் பெருசா எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. அதே போல மற்ற தொழிலாளர்கிட்ட உங்களுடைய தொழில் ரகசியங்களை பகிர்ந்துக்காமல் இருக்கிறது சிறப்பு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை நீங்க கேட்டீங்க அப்படின்னாக்கா ஆதி முதல் அந்த வரைக்கும் ஒப்படைக்கக்கூடியவங்க தான். ஸோ அது வேண்டாம். இதோட வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிடச் சூழல் இன்னைக்கு வந்து பெருசா சாதகம் இல்லை. யார்கிட்டயுமே எச்சரிக்கையா இருக்கணும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை பயன்படுத்தலாம். இது சிம்மத்திற்கான நிறம். இதோட இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறது மங்களகரமான நாள். மஞ்சள் நிறத்தையும் பயன்படுத்தலாம், அதிர்ஷ்டம் தான். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டிய நாளாக தான் இருக்கு. விழிப்புணர்வோட செயல்பட வேண்டிய நாள்னு சொல்லலாம். இப்படி செயல்பாடுகள்ல இழுபறி உண்டாகலாம். மனம் ஒண்ணு நினைக்கும், கொஞ்சம் தடுமாற்றம் வரும். கோபத்தை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட உங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அடுத்து பூரம் நட்சத்திரம். பிள்ளைகளால பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். வெளியூர் பயணத்துல எச்சரிக்கை அவசியம். வேலையில் இருக்கவங்களுக்கு குழப்பங்களுக்கு இடம் கொடுக்காம நீங்க செயல்பட்டுட்டீங்க அப்படின்னாக்கா சங்கடம் இருக்காது. இதுல ஒரு சிலரால ஒரு சில விஷயங்கள்ல அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்த்து கவனமா திட்டமிட்டு செயல்படுங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எல்லாருமே கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. நீங்க நினைக்கிறதும் நடக்கிறதும் வேற வேற தான் இருக்கும். ஸோ நம்ம நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம்லாம் படாதீங்க. நீங்க நினைச்சது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணா இருந்தாலும் நடக்கிறது உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். வேலையில முழுசா கவனம் செலுத்துறது நல்லது. அதே போல எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ தன விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, எந்த தொழில் செய்றீங்க, கூலி வேலை செய்தாலும் சரி, பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை உத்தியோகத்துல இருங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, நிறைய பேருக்கு டவுட் வந்துடுது, இது நமக்கு சொல்ல நமக்கு சொல்லன்ட்டு. சிம்ம ராசி சிம்ம ராசியில கூடிய மூன்று நட்சத்திரத்துக்குமே இது பொருத்தமாகும். புரியுதுங்களா? இதோட இந்த நாள்ல குரு தட்சிணாமூர்த்தி, குரு பகவான், அதே போல பெண் தெய்வங்களை வழிபாடு செய்ய சிறப்பான நாள். இன்னைக்கு எப்படியாவது அருகில் கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு உங்க கால் பாதம் பட்டுட்டு வரணும். புண்ணியம் வந்து சேரும். அங்க நடக்கூடிய பூஜைகள்ல கலந்துக்கோங்க, அதுதான் இன்னும் சிறப்பு. ஏதாவது கெட்ட விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கு, எதிர்மறை எண்ணங்கள் வந்து நம்மளை சூழ்ந்துகிட்டு இருக்கு, நம்மளால என்ன பண்ணாலும் சுறுசுறுப்பா செயல்பட முடியல, எதையும் நினைக்க முடியல, இப்படி ஒரு மாதிரி மந்தமா இருப்பீங்க இல்லையா? அடிச்சு புடிச்சு நீங்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய தெய்வங்களை எல்லார்கிட்டயும் ஒரு அட்டனன்ஸை போட்டுட்டு அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி சாப்பிடுங்க. சாதாரண விஷயம் இல்லை. அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதம் கிடைக்கிறதே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் இருந்தா மட்டும்தான் கிடைக்கும், எல்லாருக்கெல்லாம் கிடைச்சிடாது. ஸோ அப்படி கிடைச்சி நீங்க சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு எழுதி வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? நல்லதே நடக்கும். உங்க மனசு போல இந்த நாள் சாதகமான நாள் தான். ஆனா கோபம் மட்டும் நமக்கு முதல் எதிரியா வந்து நிக்குது, அதை விட்டுடுங்க. வாழ்த்துக்கள்.